வணக்கம். இந்த காணொலியில் ஆறாம் வகுப்பு ஹிஸ்ட்ரியில இருந்து முதல் டேர்மில் இருக்கக்கூடிய லெசன் 4 வந்து பார்க்க போகிறோம். தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். ஆல்ரெடி வந்து சிலபஸில் கவர் ஆகக்கூடிய சிந்துவெளி நாகரிகம் வந்து பார்த்துருப்போம். அது newsyllabus படி யூனிட் 3ல் வந்து கவர் ஆகும். அடுத்து இருக்கக்கூடிய லெசன் வந்து பார்த்திங்கன்னா தமிழ்நாட்டின் பண்டைய நகரங்கள். இது newsyllabus படி எந்த யூனிட்டில் கவர் ஆகும்னா unit6ல் வந்து கவர் ஆகும். ஸோ இதில் முக்கியமானதை மட்டும் வந்து பார்த்துருவோம். சிந்துவெளி நாகரிகத்தில் அந்த லெசன் எப்போ படித்தாலும் அந்த 6th இருக்கக்கூடிய லெசன் ஃபுல்லாகவே படிங்கன்னு சொல்லியிருப்பேன். பட் இதில் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு முக்கியமான டீட்டெயில் மட்டும் படித்தா போதுமானது. பாடத்தை தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி இந்த மேப்பை வந்து ஒரு வாட்டி பார்த்துக்கோங்க. அரிக்கமேடுன்னா பாண்டிச்சேரி. அங்கெல்லாம் வந்து அகழ்வாய்வில் வந்து நிறைய கண்டுபிடிச்சிருப்பாங்க. சேம் டைம் வந்து இது பழங்கால துறைமுகமும் கூட. அரிக்கமேடு வந்து பாண்டிச்சேரி. அடுத்து வந்து பூம்புகார். பூம்புகார் வந்து எங்கே இருக்குன்னு பார்த்துக்கோங்க. இந்த வங்காள விரிகுடா கடற்கரையில் வந்து இந்த மாமல்லை, காஞ்சிபுரம் மாமல்லபுரம்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாமல்லை, அரிக்கமேடு, பாண்டிச்சேரி, பூம்புகார். அதுக்கப்புறம் வந்து தொண்டி. தொண்டி வந்து பார்த்திங்கன்னா சேரர்களுடைய ஆட்சி பண்ணுறப்போ அரபிக்கடல்லையும் ஒரு தொண்டி வரும். தொண்டி முசிறி அவங்களுடைய துறைமுகம் அப்படின்றத படிச்சிருப்போம். வங்காள விரிகுடால இருக்கக்கூடிய கடற்கரையிலையும் வந்து பார்த்திங்கன்னா தொண்டி என்ற ஒரு துறைமுகம் வந்து இருந்திருக்கு. அது வந்து பார்த்துக்கோங்க, தெளிவாக வந்து பார்த்துக்கோங்க. தொண்டி வந்து முசிறி சேரர்களுடைய துறைமுகம் அப்படின்ட்டும் படிச்சிருப்போம். தொண்டி என்றது வங்காள விரிகுடாலவையும் கடலோரமாக அமைஞ்சிருக்கு. அழகன்குளம். அடுத்து வந்து பார்த்திங்கன்னா காயல்பட்டினம், கொற்கை இதெல்லாம் வந்து வங்காள விரிகுடால அமைஞ்சிருக்குன்றாங்க. ஸோ தொண்டி வந்து பின்னாடி வந்து படிப்போம். அப்போ நீங்கள் குழம்பக்கூடாதுன்றதால தான் தெளிவாக சொல்கிறேன். தொண்டி வந்து ரெண்டு படிப்போம். ஒன்று வந்து சேரர்களுடைய துறைமுகம், இன்னொன்று வந்து சேரர்களுடைய துறைமுகம் வந்து அரபிக்கடலில் அமைஞ்சிருக்கும். இன்னொரு தொண்டி வந்து பார்த்திங்கன்னா வங்காள விரிகுடா. இந்த தொண்டியில இருந்து தான் வந்து பாண்டியர்கள் வந்து சந்தனம், மகிழ் போன்ற வாசனை பொருட்களை வந்து அங்கிருந்து தொண்டியிலிருந்து கொண்டு வந்திருப்பாங்க மதுரைக்கு. ஸோ இதில் முக்கியமான டீட்டெயில் வந்து பார்த்தீங்கன்னா பண்டைய இந்தியாவிலே திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் எதுன்னா அரப்பா, மொகஞ்சதாரோ. அரப்பா, மொகஞ்சதாரோ. பண்டைய இந்தியாவில் திட்டமிட்டு கட்டப்பட்ட முதல் நகரங்கள் எதுன்னா அரப்பா, மொகஞ்சதாரோ. அதே தமிழ்நாட்டில் மிகவும் தொன்மையான நகரங்கள் எதுன்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார், மதுரை, காஞ்சி. பூம்புகார், மதுரை, காஞ்சி. உலகிலேயே மிக தொன்மையான நாகரிகம் மெசபடோமியா நாகரிகம்னு சொல்லுவோம். இது வந்து 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டது அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம வந்து முன்னாடி லெசனில் தான் படிச்சிருப்போம். அங்கே என்ன சொல்லியிருப்பாங்கன்னா மெசபடோமியா வந்து அதனுடைய காலகட்டம் வந்து கிமு வந்து 3500லேருந்து 2000 வரைக்கும் அப்படின்னு படிச்சிருப்போம். இங்கே வந்து என்ன 6500ன்னு கொடுக்குறாங்கன்னா இந்த காலம் வந்து பாருங்கள், கீழே வந்து ஒரு ஜஸ்ட் உங்களுக்கு புரிஞ்சுக்கிறதுக்காக ஒரு லைன் போட்டிருக்கேன். கிமு கிபி அப்படின்னு ரெண்டு பிடிக்கிறோம் இல்லையா. இப்போ நம்ம வந்து கிபியில் வந்து இருக்கோம். இந்த மெசபடோமியா, இந்த பழைய சிந்து வெளி நாகரிகம் எல்லாம் வந்து கிமு அந்த காலகட்டத்தில் வாழ்ந்தவங்க.
இப்போ வந்து நம்ம கால்குலேட் பண்ணுறது 0லேருந்து தான் வந்து கிபி வந்து கால்குலேட் பண்ணுறோம். அதே வந்து அவங்க 3500 ஆண்டுகளுக்கு முன்னாடி வாழ்ந்தாங்கன்னா அந்த 0லேருந்து அப்படியே 3500 வருஷம் வந்து பின்னாடி போகணும். அப்போ அந்த 0ல இருந்து முன்னாடி இருக்கக்கூடிய அந்த 3500 இப்போது அந்த 0லேருந்து 2024 நம்ம இருக்கோமா, அது வரைக்கும் ஆட் பண்ணோன்னா 5500 ப்ளஸ் வந்து வரும். பட் இங்கே 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்னா அதுக்கு முன்னாடியே இருந்திருக்கலாம். ஸோ இங்கே வந்து 5500 வருது அவங்க சொன்ன கணக்குப்படி. நம்ம முன்னாடி லெசன் படித்தோம் இல்லையா, அதை பேஸ் பண்ணி பார்க்கும்போது. பட் இங்கே 6500 கொடுத்துருக்காங்க, அது வந்து தெரிஞ்சுக்கோங்க. உலகின் மிக தொன்மையான, உலகில் வந்து தொன்மையான நாகரிகங்கள் 4. அது இந்த 4 வந்து மெசபடோமியா, எகிப்து, சீனா, அதுக்கு அடுத்து வந்து சிந்துவெளி நாகரிகம். அந்த 4லேயே ரொம்பவே பழமையானது எதுன்னா மெசபடோமியா நாகரிகம். இது வந்து 6500 ஆண்டுகளுக்கு முற்பட்டதுன்றதை சொல்றாங்க. அரப்ப மொகஞ்சதாரோ அது போல தமிழகத்துல தொன்மையான நகரங்கள் எதுன்னா மதுரை, காஞ்சி, பூம்புகார். தமிழகத்துல தொன்மையான நகரங்கள் மதுரை, காஞ்சி, பூம்புகார். இந்தியாவில் தொன்மையான நகரங்கள்னா அரப்ப மொகஞ்சதாரோ. ஸோ பூம்புகார் பற்றி கொடுத்துருக்காங்க. நம்ம ஆல்ரெடி நிறைய படிச்சது தாங்க, ரிப்பீட்டடாக படிக்க போகிறோம். சேம் டைம் இது ரிவிஷன் வீடியோ இல்லையா, அதனால குயிக்காக வந்து முடிச்சிடலாம். பண்டைய தமிழகத்தில் மிக பழமையான நகரங்களில் ஒன்று தான் வந்து பூம்புகார். பூம்புகாரில் தான் வந்து யார் வாழ்ந்திருப்பா? சிலப்பதிகாரத்தினுடைய தலைவனும் தலைவியுமான கோவலனும் கண்ணகியும் வந்து வாழ்ந்திருப்பாங்க. சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டில் வந்து புகழ்பெற்று விளங்கிய துறைமுக நகரம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா பூம்புகார் தான். புகழ்பெற்று விளங்கிய பண்டைய காலத்தில் தமிழ்நாட்டில் புகழ்பெற்று விளங்கிய துறைமுக நகரம் எதுன்னா பூம்புகார். சேம் டைம் வந்து இது வந்து இந்த பூம்புகார் துறைமுகம் வந்து வரலாற்று சிறப்பு மிக்க ஒன்றாகவும் வந்து கருதப்படுது. பண்டைய காலத்தில் புகழ்பெற்று விளங்கிய துறைமுகம் ஆனாலும் பூம்புகார் தான். வரலாற்று சிறப்பு மிக்க துறைமுகம் எதுனாலும் பூம்புகார் தான். இது வந்து எங்கே அமைஞ்சிருக்குன்னா வங்காள விரிகுடா. ஃபர்ஸ்ட்லேயே மேப்ல வந்து பார்த்தோம் இல்லையா, வங்காள விரிகுடா கடற்கரையில வந்து அமைஞ்சிருக்கு. கரெக்டாக எங்கே இருக்குன்னா இப்போ நம்ம காவிரி ஆறு வந்து பாயுது இல்லையா, அது கடலோடு கலக்கக்கூடிய இடத்துல வந்து அமைஞ்சிருக்கு. தற்போது அந்த கடலோடு கலக்கக்கூடிய இடத்துல வந்து என்ன இடம் இருக்குன்னா மயிலாடுதுறை. மயிலாடுதுறைக்கு அருகே வந்து காவிரி ஆறு கடலோடு கலக்கக்கூடிய இடத்துல தான் வந்து பூம்புகார் வந்து அமைஞ்சிருக்கு. பூம்புகாரை வந்து எப்படி அழைப்பாங்கன்னா புகார் அப்படின்னும் அழைக்கிறாங்க, காவிரி பூம்பட்டினம் அப்படின்று அழைக்கிறாங்க. பூம்புகாரை வந்து புகார் அன்னிட்டும் காவிரி பூம்பட்டினமும் அழைக்கிறாங்க. நம்மளுக்கு வந்து நல்லாவே தெரியும், சங்க காலத்துல சோழ அரசர்களுடைய துறைமுகம் எதுன்னா பூம்புகார். இந்த பூம்புகார் துறைமுகத்துல வந்து வணிகம் வந்து சிறப்பாக வந்து நடந்திருக்கு என்ற டீட்டெயில் வந்து எந்தெந்த நூல்ல வந்து சொல்லியிருக்காங்கன்னா பட்டினப்பாலையிலையும் இரட்டை காப்பியங்களான சிலப்பதிகாரம், மணிமேகலையில வந்து சொல்லியிருக்காங்க. ஸோ ரொம்ப முக்கியம். சங்க காலத்துல வந்து பூம்புகார்ல வணிகம் வந்து நல்லபடியா நடந்தது அன்னிட்டு எந்தெந்த நூல்கள்ல குறிப்பிட்டிருக்காங்கன்னா பட்டினப்பாலை, சிலப்பதிகாரம், மணிமேகலையில வந்து சொல்லியிருக்காங்க.
பூம்புகாரினுடைய சிறப்பை பற்றி பேசக்கூடிய நூல் எதுனா சிலப்பதிகாரம். பூம்புகாரின் சிறப்பு சிலப்பதிகாரம். அந்த ரைமிங்லவே ஞாபகம் வச்சுக்கோங்க. பூம்புகாரின் சிறப்பு பற்றி பேசக்கூடிய நூல் எதுனா சிலப்பதிகாரம். சிறப்பு சிலப்பதிகாரம். நம்மளுக்கு வந்து தெரியும், கண்ணகியும் வந்து கோவலனும் வந்து பூம்புகாரில் தான் பிறந்து வளர்ந்தவங்க. அவங்க வந்து கண்ணகியினுடைய அப்பா யாருன்னா மாநாய்க்கன். மாநாய்க்கன்னா பெருங்கடல் வணிகன் அப்படின்ற பொருள். அதே கோவலனுடைய தந்தை யாருன்னா மாசாத்துவன். மாசாத்துவன்னா பெருவணிகன். மாநாய்க்கன்னா பெருங்கடல் வணிகன், மாசாத்துவன்னா பெருவணிகன் என்ற பொருள். பூம்புகாருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கிரேக்கம், ரோமு இன்னும் பல நாடுகள்ல இருந்து வணிகர்கள் எல்லாம் வந்து வந்து போயிருக்காங்க. இங்கே இருக்கக்கூடிய பொருள்களை வந்து கொண்டு போகிறதும் அங்கே இருக்கக்கூடிய பொருள்களை வந்து இங்கே கொண்டு வந்து இறக்குமதி பண்ணுறதும் அதெல்லாம் வந்து பண்ணியிருக்காங்க. அதனால இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா கூட பண்ட மாற்றங்களோட மொழி மாற்றமும் பண்பாட்டு கலப்பும் வந்து நிகழ்ந்திருக்குன்றதையும் குறிப்பிடுறாங்க. பூம்புகார் நகரத்து வணிகர்கள் வந்து நேர்மைக்கும் நாணயத்துக்கும் வந்து பெயர் பெற்றவர்களாக இருக்காங்க. ஏன் அப்படி சொல்றாங்கன்னு பார்த்தீங்கன்னா, அவங்க வந்து வணிகம் நிறைய நடைபெற்றிருக்கு இல்லையா, அந்த காலகட்டத்திலேயே வந்து மிக சரியான விலைக்கு தான் வந்து பொருள்களை வந்து விற்க செஞ்சிருக்காங்க. கூடுதலான விலைக்கு பொருளை வந்து விற்கிறது ரொம்பவே தவறான செயல் அப்படின்ட்டு அவங்க கருதிருக்காங்கன்னுட்டு எந்த நூல்ல சொல்றாங்க? பட்டினப்பாலை. பட்டினப்பாலையில வந்து சொல்றாங்க. பட்டினப்பாலை ஆசிரியர் யாருன்னா கடியலூர் உருத்திரக்கண்ணனார். இவர் வந்து கிமு 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். இன்னொன்னுங்க, நம்ம தமிழ் சிலபஸை வந்து பார்க்கும்போது சங்க இலக்கியங்களே இல்லை அப்படின்றத பார்த்துருப்போம். ஆக்சுவலி அவங்க வந்து பார்த்தீங்கன்னா புதிய சிலபஸ் படி unit6, பழைய சிலபஸ் படி யூனிட் 8. அந்த unit6ல் புது சிலபஸ் படி unit6ல் வந்து பார்த்தீங்கன்னா சங்க காலத்துலேருந்து இக்காலம் வரை இலக்கியங்கள் அப்படின்னு ஒரு லைனை வந்து கொடுத்துருப்பாங்க. அப்போ வந்து அந்த அந்த ஒரு லைன் வந்தது மூலயமா நம்ம என்ன பண்ணணும், சங்க இலக்கியங்கள் படிச்சதான் ஆகணும். 8 தொகை 10 பாட்டு கண்டிப்பாக சிலபஸில் இருக்குது. பட் நம்மளுக்கு தமிழில் கேட்குறாங்களோ இல்லையோ, ஜிஎஸ்ல அந்த unit6ல் வந்து கொஷின்ஸ் வந்து வரும். அதனால் நீங்கள் வந்து தமிழ் படிக்கும்போது ஆல்ரெடி சங்க 8 தொகை 10 பாட்டெல்லாம் படிச்சிருப்பீங்க இல்லையா, மேக்ஸிமம் வந்து அதை வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் இதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா ஹிஸ்ட்ரிலையும் அங்கங்கே வந்து சங்க இலக்கியங்களை பற்றி பேசியிருப்பாங்க. அந்த டீட்டெயில் எல்லாமே தெளிவாக வந்து படிச்சுப்போம். பட்டினப்பாலையை இயற்றியவர் யாருன்னா கடியலூர் உருத்திரங்கண்ணனார். பட்டினப்பாலை வந்து 10 பாட்டில் ஒரு நூல். இது எந்த நூற்றாண்டை சேர்ந்தவர் இவருன்னா கிமு 2ஆம் நூற்றாண்டு. இன்னொன்றுங்க, ரிவிஷன் பண்ணுறவங்க மட்டும் இந்த வீடியோவை கண்டினியூ பண்ணுங்கள். நீங்கள் இல்லை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் படிக்கிறேன் அப்படின்ற பட்சத்தில் என்னுடைய பிளேலிஸ்ட்டை வந்து செக் பண்ணுங்கள். 6th to 9th history போட்டிருப்பேன். அதுக்கப்புறம் 10th 11th 12th செப்பரேட்டாக ஹிஸ்ட்ரி வீடியோஸ் வந்து போட்டிருப்பேன். அதை நீங்கள் பார்த்தீங்கன்னா ஷார்ட்கட்டும் இருக்கும், இது எப்படி ஈஸியாக ஞாபகம் வச்சுக்கிறதுன்னுட்டு டீட்டெயில்டாக வந்து எக்ஸ்பிளனேஷனும் இருக்கும். அதை முடிச்சுட்டு வந்து ரிவிஷன் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு எளிமையாக வந்து இருக்கும்.
கடலூர் உருத்திர கண்ணனார் வந்து எந்த நூற்றாண்டுன்னா கிமு 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர். ஸோ கடல் வழியாக எதை வந்து இறக்குமதி செஞ்சாங்கன்னா குதிரைகளை வந்து இறக்குமதி வந்து செஞ்சாங்க. கருமிளகு வந்து பார்த்தீங்கன்னா தரைவழி தடங்கள். ஸோ கருமிளகு வந்து வீட்டில் யூஸ் பண்ணுவோமா, நம்ம ஒரு சைக்கிளோ இல்லை வண்டியோ எடுத்துகிட்டு போய் தரை வழியாக தானே போயிட்டு கடையில் வாங்கிட்டு வந்துடுவோம். அப்போ தரைவழி அப்படின்றத ஞாபகம் வச்சுக்கோங்க. நம்ம வந்து அரேபிய குதிரைகள், பாண்டியர்களை பற்றி படிக்கும் போதே படிச்சிருப்போம். அரேபிய குதிரைகள் வந்து கப்பல்கள் மூலயமா இறக்குமதி பண்ணாங்க. அப்போ கடல் வழியாக குதிரைகள் இறக்குமதி ஆயின. வடமலையிலிருந்து தங்கம் இறக்குமதி செஞ்சாங்க. அந்த இறக்குமதி செய்யப்பட்ட தங்கம் வந்து மெருகூட்டப்பட்டு மீண்டும் அயல் நாட்டுகளுக்கு வந்து ஏற்றுமதி செஞ்சாங்கன்றதையும் குறிப்பிடுறாங்க. மேற்கு தொடர்ச்சி மலை, மேற்கு தொடர்ச்சி மலை என்னவே இப்போ காடுகள் நிறைந்த பகுதி, கேரளாலாம் அங்கே தானே மேற்கு தொடர்ச்சி மலையில அந்த சைடு தானே அமைஞ்சிருக்கு. அப்போ வந்து கேரளானாவே வாசனை பொருட்கள் தான். சந்தனம் வந்து மேற்கு தொடர்ச்சி மலையில இருந்தும் தென்கடல் பகுதியிலிருந்து முத்தும். தென்கடல்னா பாண்டியர்கள், சவுத்துல தானே நம்ம இருக்கோம், சாரி சவுத்துல தான் வந்து இந்த மதுரை திருநெல்வேலி எல்லாம் அமைஞ்சிருக்கு. அப்போ தென்கடல் பகுதியிலிருந்து முத்து வந்து கொண்டு வந்திருக்காங்க. கிழக்கு பகுதியிலிருந்து பவளம், கிழக்குல இருந்து பவளம், ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்கள் வந்து இறக்குமதி ஆயின. இது வந்து ரொம்ப முக்கியம், பார்த்துக்கோங்க. மேக்சிமம் பொருத்துகளை கேட்கறதுக்கு வாய்ப்புண்டு. இல்லை ஒரே ஒரு கொஷினை கொடுத்துட்டு கூட அப்ஜெக்டிவ் டைப்ல அந்த 4 ஆப்ஷன் கொடுத்துட்டும் கேட்பாங்க. கடல் வழியாக குதிரைகள், தரை வழியாக வந்து கருமிளகு, வடமலையிலிருந்து தங்கம், மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனம், தென்கடல்ல இருந்து முத்து, கிழக்கு பகுதியிலிருந்து பவளம், ஈழத்திலிருந்து உணவுப் பொருட்கள். பூம்புகார் வந்து பார்த்தீங்கன்னா மற்ற நகரத்திலிருந்து முற்றிலும் வந்து வேறுபட்ட முறையில வந்து அந்த கட்டட அமைப்பு வந்து இருந்திருக்கு. வீடுகள் எல்லாம் ஒழுங்கான முறையில வந்து கட்டியிருக்காங்க. அகன்ற நேரான தெருக்கள் கொண்டதாக இந்த புகார் நகரம் வந்து விளங்கியது அந்த காலகட்டத்தில், சங்க காலகட்டத்தில் அப்படின்றத சொல்றாங்க. நம்ம வந்து சிந்துவெளி படித்தப்போ வந்து படிச்சிருப்போம். கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் வந்து குஜராத்தில் லோத்தல்ல இருந்தது அப்படின்ட்டு. அது போல் நம்ம தமிழ்நாட்டில் கப்பல் கட்டும் மற்றும் செப்பனிடும் தளம் எங்கே இருந்திருக்குன்னா பூம்புகாரில் வந்து இருந்திருக்கு. பூம்புகார் பற்றி நம்ம ஃபுல்லாக தெரிஞ்சுக்கணுன்னா எந்த நூலை படிக்கிறது மூலயமா தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்கன்னா சிலப்பதிகாரத்தினுடைய புகார் காண்டம். சிலப்பதிகாரம் வந்து நம்ம படிச்சிருப்போம் இல்லையா, மதுரை காண்டம், வஞ்சி காண்டம், புகார் காண்டம் என 3 காண்டங்களை கொண்டதுன்னுட்டு அந்த புகார் காண்டத்தை படிக்கிறது மூலயமா பூம்புகாரை பற்றி தெரிஞ்சுக்கலாம். பட்டினப்பாலை என்ற சங்க இலக்கியத்தினை படிக்கிறது மூலயமாவும் பூம்புகாரை பற்றி தெரிஞ்சுக்கலாம் அப்படின்றத கொடுத்திருக்காங்க. அதே வந்து பூம்புகாரின் சிறப்புன்னா சிலப்பதிகாரம். அதே பூம்புகாரை பற்றி எந்தெந்த நூலை படிக்கிறது மூலயமா தெரிஞ்சுக்கலாம்னா சிலப்பதிகாரம், மணிமேகலை, பட்டினப்பாலை அப்படின்ட்டு ஃபர்ஸ்ட்லவே பார்த்துருப்போம். இங்கே வந்து என்ன சொல்றாங்கன்னா பூம்புகாரின் நகர வாழ்க்கையை வந்து தெரிஞ்சுக்கணும்னா சிலப்பதிகாரத்தின் புகார் காண்டத்தினை படிக்கிறது மூலயமாவும் பட்டினப்பாலை படிக்கிறது மூலயமாவும் தெரிஞ்சுக்கலான்றதை கொடுத்துருக்காங்க.
அடுத்து வந்து பாருங்க மதுரை. இப்போ இவ்வளோ நேரம் வந்து அந்த தமிழ்நாட்டின் தொன்மையான நகரங்கள் என்னது? பூம்புகார், மதுரை, காஞ்சி. பூம்புகார் வந்து முடிச்சிட்டோம். மதுரையை வந்து பார்க்க போகிறோம். பூம்புகாரில் என்ன பார்த்துருப்போம்? பட்டினப்பாலையில் வந்து அந்த வணிகத்தை பற்றி சொல்லியிருக்காங்க, சிலப்பதிகாரத்தில் சொல்லியிருக்காங்க, மணிமேகலையில் வந்து சொல்லியிருக்காங்க. அப்புறமா எங்கெங்கிருந்து எந்தெந்த பொருள்கள் இறக்குமதி பண்ணாங்க, வடமலையிலிருந்து தங்கம், மேற்கு தொடர்ச்சி மலையிலிருந்து சந்தனம், கிழக்குல இருந்து பவளம், தென்கடல்ல இருந்து முத்து அப்படின்றதெல்லாம் பார்த்துருக்கோம். சேம் டைம் வந்து பட்டினப்பாலையின் ஆசிரியர் யாரு? கடியலூர் உருத்திரக்கண்ணார். அவர் எந்த நூற்றாண்டுனா கிமு 2ஆம் நூற்றாண்டை சேர்ந்தவர்ன்றதை பார்த்துருக்கோம். மதுரை வந்து பார்த்தீங்கன்னா இந்தியாவில் இருக்கக்கூடிய மிக பழமையான நகரங்கள்ல மதுரையும் ஒன்று. இந்தியாவில் இப்போ தமிழ்நாட்டில் தொன்மையான நகரங்கள்னா பூம்புகார், மதுரை, காஞ்சி. இந்தியாவில் வந்து பழமையான நகரங்கள் இருக்கு இல்லையா, அதுல ஒன்றாக நம்ம மதுரையும் இருக்குன்றதை சொல்றாங்க. சங்கம் வளர்த்த நகரம் எதுன்னா மதுரை. பண்டைய காலத்திலேயும் மதுரையை வந்து யார் யார் ஆட்சி பண்ணியிருப்பாங்கன்னா பாண்டியர்கள், சோழர்கள், களப்பிரர்கள் வந்து பண்டைய காலத்துல வந்து ஆட்சி பண்ணாங்க. இடைக்காலத்துல வந்து யார் மதுரையை ஆட்சி பண்ணாங்கன்னா பிற்கால சோழர்களும் பிற்கால பாண்டியர்களும், அது அவங்கள தொடர்ந்து நாயக்கர்கள் வந்து ஆட்சி வந்து பண்ணியிருப்பாங்க. இங்க வந்து பாத்தீங்கன்னா இது போல ஆட்சி மாற்றங்கள் மாறி மாறி நிகழ்ந்ததால பண்பாட்டு கலப்பு வந்து நிகழ்ந்திருக்கு, வணிகமும் வந்து செழித்திருக்கு மதுரையில அப்படின்றதையும் குறிப்பிடுறாங்க. அதற்கான சான்றுகள் வந்து எங்க கிடைச்சிருக்கு, இது போல வந்து நிகழ்ந்திருக்குன்றதுக்கான சான்றுகள் வந்து மதுரைக்கு அருகே இருக்கக்கூடிய கீழடியில அகழ்வாய்வு நடத்தப்பட்டப்போ சான்றுகள் வந்து கிடைச்சிருக்கு அப்படின்ட்டு சொல்றாங்க. சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை யாருக்கு இருக்குன்னா மதுரைக்கு வந்து இருக்கு. கடைச்சங்க காலத்துல தமிழ் பணி செய்த புலவர்கள் எத்தனை பேருன்னா 49 பேர். கிழக்கு கடற்கரையில அமைந்திருந்த தொண்டியில இருந்து தான் என்ன பண்ணியிருப்பாங்க, மதுரைக்கு வந்து அகில், சந்தனம் போன்ற நறுமண பொருட்களை வந்து கொண்டு வரப்பட்டன. நான் ஸ்டார்டிங்லேயே மேப்ல சொன்னேன் இல்லையா, தொண்டி வந்து வங்காள விரிகுடால வந்து அமைஞ்சிருக்கு அப்படின்ட்டு. ஸோ அங்கிருந்து வந்து பாத்தீங்கன்னா மதுரைக்கு வந்து அகில், சந்தனம் போன்ற நறுமண பொருட்கள் வந்து கொண்டு வந்திருக்காங்க. பண்டைய இஸ்ரேல் அரசர் சாலமோன், இஸ்ரேல் அரசர் வந்து சாலமோன் பண்டைய காலத்தை சேர்ந்தவங்க, அது பார்த்துக்கோங்க. இஸ்ரேல் அரசர் சாலமோன் வந்து முத்துக்களை வந்து உவரி என்ற இடத்துல இருந்து இறக்குமதி செஞ்சிருக்காரு. இந்த உவரி எங்க இருக்குன்னா கொற்கை துறைமுகம், பாண்டியர்களுடைய துறைமுகமான கொற்கை துறைமுகத்துக்கு அருகில தான் அமைஞ்சிருக்கு. இந்த உவரியில இருந்து இஸ்ரேல் அரசரான சாலமோன் வந்து முத்துக்களை வந்து இறக்குமதி வந்து செஞ்சிருக்காரு. அடுத்து இன்னொன்னு முக்கியமான விஷயம் என்னன்னா மதுரையில வந்து ரோமானிய நாணயங்களை தயாரிக்கக்கூடிய தொழிற்சாலைகள் வந்து அமைஞ்சிருக்கு. அது ரொம்ப முக்கியம். ரோமானிய நாணயங்களை தயாரிக்கும் தொழிற்சாலை எங்க அமைந்திருந்ததுன்னா மதுரையில வந்து இருந்தது. அது மட்டும் இல்லாம பிற நாட்டு நாணயங்களையும் வந்து மதுரையில வந்து அச்சடிச்சிருக்காங்க. ரோமானிய நாணயங்களை தயாரிக்க தொழிற்சாலை இருந்திருக்கு. சேம் டைம் வந்து பிற நாட்டு நாணயங்களையும் வந்து எங்க அச்சடிச்சிருக்காங்க, மதுரையில வந்து அச்சடிச்சிருக்காங்க. இந்த பாக்ஸ்ல வந்து பாருங்க, நாலங்காடி அல்லங்காடி அப்படின்னுட்டு இரண்டு வகையான அங்காடி என்ன கடைகள், இந்த இரண்டு வகையான கடைகள் என்ன, நாலங்காடி என்ன பகல் நேரத்துல செயல்படக்கூடிய கடைகள், அல்லங்காடி என்ன இரவு நேரத்துல செயல்படக்கூடிய கடைகள். இந்த ரெண்டு கடைகளுமே வந்து மதுரையில வந்து அமைந்திருக்கு. அதனால அது தூங்கா நகரம் அப்படின்னு அழைச்சிருக்காங்க. எந்த ஊரு? மதுரையை. இந்த மதுரையில வந்து பாத்தீங்கன்னா இந்த இரவு நேர கடைகள்ல பெண்கள் எந்தவித பயமும் இல்லாம இரவு நேரத்திலையும் கடைகளுக்கு வந்து பொருள்கள் எல்லாம் வாங்கிட்டு போனாங்க. அந்த அளவுக்கு பாதுகாப்பான நகரமாக மதுரை வந்து விளங்கியதுன்றதையும் குறிப்பிடுறாங்க. மெகஸ்தனிஸ் என்றவர் எந்த நாட்டு வரலாற்று ஆசிரியர்னா கிரேக்க நாட்டு வரலாற்று ஆசிரியர். இவர் வந்து பாத்தீங்கன்னா அவருடைய நூல்கள் எழுதியிருப்பார் இல்லையா, அதுல வந்து மதுரையை பற்றிய தகவல்கள் வந்து இருக்கு அப்படின்னு சொல்றாங்க. ஸோ மெகஸ்தனிஸ் வந்து யாருன்னா கிரேக்க வரலாற்று ஆசிரியர். அவருடைய குறிப்புகள்ல மதுரையை பத்தி சொல்லியிருக்காரு. அதுக்கு அடுத்து வந்து பாத்தீங்கன்னா மௌரிய வம்ச அரசரான சந்திரகுப்தர். நம்ம குப்தர்களை பற்றி படிக்கும்போது சந்திரகுப்தர், சமுத்திரகுப்தர் அப்படின்னு எல்லாம் படிப்போம். அந்த சந்திரகுப்தர் வேற, இந்த மௌரிய வம்ச அரசர் சந்திரகுப்தர் வந்து வேற. அது வந்து பாத்துக்கோங்க. புதுசா படிக்கிறவங்க இல்ல ரீசெண்டா படிக்க ஸ்டார்ட் பண்ணவங்களுக்கு அந்த குழப்பம் இருக்கும். அவங்க வந்து தெளிவா பாத்துக்கோங்க. அந்த குப்தர்கள்ல வரக்கூடிய சந்திரகுப்தர் வேற, மௌரிய வம்ச அரசரான சந்திரகுப்தர் வேற. இவருடைய அமைச்சர் தான் யாருன்னா சாணக்கியர், இல்லைன்னா அவரை கௌடில்யர் அப்படின்னு சொல்லுவோம். சாணக்கியர் என்கிற கௌடில்யர். இவர் வந்து அர்த்த சாஸ்திரம் என்ற நூலை வந்து எழுதியிருப்பாரு. அந்த நூல்ல வந்து மதுரை பற்றி வந்து குறிப்பிட்டிருக்காருன்றதை சொல்றாங்க. ஸோ கிரேக்க வரலாற்று ஆசிரியரான மெகஸ்தானிஸ் குறிப்புகளையும் மதுரை பற்றிய தகவல்கள் இருக்கு. சாணக்கியர் எழுதிய அர்த்த சாஸ்திர நூல்லையும் வந்து மதுரை பற்றிய குறிப்புகள் வந்து இருக்கு. மதுரையை சுற்றி வந்து பாத்தீங்கன்னா அகழி வந்து அமைச்சிருக்காங்க. அந்த அகழியில யானைகள் கூட செல்லும் அளவுக்கு அகலமான சுரங்கப்பாதைகள் வந்து அமைந்திருந்தது என்றையும் குறிப்பிடுறாங்க. அடுத்து வந்து காஞ்சி. காஞ்சி வந்து பாத்தீங்கன்னா காஞ்சி நகரில் தான் வந்து முதல் முதல்ல ஏராளமான பள்ளிகள் வந்து இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. ஸோ அன்றைய காலகட்டத்துல எங்க வந்து அதிகமா பள்ளிகள் இருந்ததுன்னா நம்மளுடைய காஞ்சி நகரத்துல வந்து இருந்தது அப்படின்னு சொல்றாங்க. சமணர்கள் அமைத்த பள்ளிகள்ல வந்து சமண மாணவர்கள் படிச்சிருக்காங்க. புத்த விகாரங்கள்னா பள்ளிகள் தான், புத்த பள்ளிகள். ஸோ புத்த விகாரங்கள்ல புத்த மாணவர்களும் வந்து படிச்சிருக்காங்க. நலந்தா பல்கலைக்கழகத்துல படிச்சுட்டு இருந்த சீன பயணியான யுவான் சுவாங் வந்து என்ன பண்ணியிருப்பாருன்னா கூடுதல் படிப்புக்காக எங்க வந்திருப்பாரு? நலந்தான்றது ஒரு பல்கலைக்கழகம், அங்க படிச்சுட்டு இருந்தவர் மேலும் கூடுதல் படிப்புக்காக வந்து நம்ம காஞ்சியில இருந்த கடிகைக்கு வந்து வந்திருக்காரு. காஞ்சி கடிகைக்கு சீன பயணியான யுவான் சுவாங் வந்து கூடுதல் படிப்புக்காக வந்திருக்காரு. புகார்னா துறைமுக நகரம். புகார், பூம்புகார் வந்து பார்த்தோம் இல்லையா, அது வந்து துறைமுக நகரம். மதுரை என்ன வணிக நகரம். காஞ்சி என்ன கல்வி நகரம். காஞ்சி என்ன கல்வி நகரம். நகரங்கள்ல சிறந்தது காஞ்சி அப்படின்ட்டு யார் சொல்றாரு? காளிதாசர். நகரங்கள்ல சிறந்தது காஞ்சின்னு சொன்னவர் காளிதாசர். காஞ்சின்னு சொன்னவர் காளிதாசர். கல்வியில கரையில்லாத காஞ்சி. கல்வியில கரையில்ல, கல்வியில வந்து கரையில்லாம நீ படிக்கணும்னா காஞ்சியில போய் படின்னு அப்பா சொல்றாரு. அப்பான்னா அப்பர், அப்பர்னா திருநாவுக்கரசர் வந்து சொல்லியிருப்பாரு.
இவர் வந்து நாயன்மார்கள்ல முதன்மையானவர். நாயன்மார்கள் நால்வர் அன்னிட்டு யாரை சொல்லுவோம்? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசர், சுந்தரர், மாணிக்க வாசகர் வந்து சொல்லுவோம் இல்லையா? அந்த நால்வர்ல முதன்மையானவர்களை இவரும் ஒருவர். ஸோ இவர் என்ன சொல்லியிருப்பாரு? கல்வியில் கரையில்லாத காஞ்சி அன்னிட்டு சொல்லியிருப்பாங்க. அடுத்து சீன பயணியான யுவான் சாங் என்ன சொல்றாருன்னா, புத்தகயா, சாஞ்சி போன்ற 7 இந்திய புனித தலங்கள்ல காஞ்சியும் ஒன்று அப்படின்ட்டு யார் சொல்லியிருக்கா? யுவான் சுவாங் வந்து சொல்லியிருக்காரு. புத்தகயா சாஞ்சி போன்ற 7 இந்திய புனித தலங்கள்ல காஞ்சியும் ஒண்ணு அன்னிட்டு யுவான் சாங் வந்து சொல்றாரு. தொண்டை நாடு, தொண்டை நாடுல தான் யார் ஆட்சி பண்ணியிருப்பாங்க? பல்லவர்கள் வந்து ஆட்சி பண்ணியிருப்பாங்க. அந்த தொண்டை நாட்டுல உள்ள மிக பழமையான நகரம்னா காஞ்சி. அதாவது தமிழ்நாட்டுல மிக பழமையான நகரம்னா பூம்புகார், மதுரை, காஞ்சி. தொண்டை நாடுன்னா பல்லவர்கள் ஆட்சி பண்ணது. அந்த தொண்டை நாட்டுல மிக பழமையான நகரம் எதுன்னு சொல்றாங்க? காஞ்சியை வந்து சொல்றாங்க. இந்த காஞ்சியில தான் வந்து பாத்தீங்கன்னா தர்மபாலர், ஜோதிபாலர், போதி தர்மர், சுமதி போன்ற சான்றோர்கள் வந்து காஞ்சியில வந்து பிறந்து வாழ்ந்திருக்காங்க. காஞ்சியில பிறந்து வாழ்ந்த சான்றோர்கள் யாருன்னா தர்மபாலர், ஜோதிபாலர், சுமதி, போதி தர்மர். காஞ்சி வந்து கோயில்களின் நகரம் என அழைக்கப்படுகிறது. ஏன்னா கோயில்கள் வந்து அதிகமாக இருக்கும். காஞ்சி வந்து கோயில்களின் நகரம் என்று அழைக்கப்படுகிறது. இங்க வந்து பாத்தீங்கன்னா கைலாசநாதர் கோயில் இல்ல காஞ்சி கைலாசநாதர் கோயில் அப்படின்னு சொல்லுவோம். இது வந்து ரொம்பவே புகழ் பெற்றது, காஞ்சியில இருக்கிறது அப்படின்றத சொல்றாங்க. இந்த காஞ்சி கைலாசநாதர் கோயிலை கட்டியவர் யாருன்னா பல்லவ மன்னனான ராஜசிம்மன். இவரை வந்து வேற எப்படி சொல்லுவோம்? இரண்டாம் நரசிம்மவர்மன் அப்படின்னாலும் ராஜசிம்மன் தான். இவர் தான் வந்து கட்டியிருப்பாரு. இது வந்து ஒரு கற்கோயில். இது வந்து இந்த காஞ்சி கைலாசநாதர் கோயில் வந்து கற்கோயில். அதுவும் வந்து பார்த்துக்கோங்க. பல்லவர்கள் காலத்தில் எண்ணற்ற குடைவரை கோயில்கள் வந்து கட்டப்பட்டன. எண்ணற்ற குடைவரை கோயில்கள் வந்து யாருடைய காலத்துல வந்து கட்டப்பட்டனன்னா பல்லவர்கள் காலத்துல வந்து கட்டப்பட்டிருக்கு. பௌத்த துறவியான மணிமேகலை வந்து அவங்களுடைய இறுதி காலத்தை எங்கு கழித்தாங்கன்னா காஞ்சியில வந்து கழித்திருப்பாங்க. பௌத்த துறவியான மணிமேகலை அவங்களுடைய இறுதி காலத்தை வந்து எங்க கழித்தாங்கன்னா காஞ்சியில வந்து கழித்திருப்பாங்க. காஞ்சிபுரம் வந்து ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னு அழைக்கப்படுது. ஏன் அப்படி அழைக்கப்படுதுன்னா காஞ்சி நகரை சுற்றிலும் வந்து நூற்றுக்கணக்கான ஏரிகள் வந்து வெட்டப்பட்டு நீர் வந்து தேக்கி வச்சிருக்காங்க. இந்த ஏரிகள் வந்து கால்வாய்களோட இணைச்சிருக்காங்க. அதனால காஞ்சிபுரம் வந்து ஏரிகளின் மாவட்டம். இதுக்கு முன்னாடி என்ன பார்த்தோம்? கோயில்களின் நகரம் காஞ்சிபுரம்ன்றதை பார்த்தோம். ஏரிகளின் மாவட்டமும் காஞ்சிபுரம் தான். கரிகால் சோழர்களால் கட்டப்பட்டதா வந்து கல்லணை. கரிகால் சோழன், கரிகால் வளவன் அப்படின்னு சொல்லுவோம், கரிகாலன் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ அவரால் கட்டப்பட்டது தான் வந்து கல்லணை. ஸோ இதன் மூலயமா தமிழர்கள் வந்து நீர்நிலைகளுக்கு முக்கியத்துவம் கொடுத்தாங்கன்றத சொல்ல வர்றாங்க. அடுத்து வந்து பாருங்க, சோழ நாடு சோறுடைத்து, சோழ நாடு சோறுடைத்து, பாண்டிய நாடு முத்துடைத்து, சேர நாடு வேலமுடைத்து, தொண்டை நாடு சான்றோருடைத்து. இதுவும் வந்து தெளிவா பார்த்துக்கோங்க, நம்மளுக்கு பொருத்துகளை கேட்கறதுக்கு வாய்ப்புகள் வந்து அதிகம்.
ஸோ மீள்பார்வை பார்க்கறதுக்கு முன்னாடி இந்த சேர நாடு அது வந்து பாக்ஸில் இருக்கிறத பார்த்துருவோம். சேர நாடுன்னா இன்றைய தமிழகத்தில் எந்தெந்த பகுதிகள்னா கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி மற்றும் இன்றைய கேரள மாநிலத்தின் பகுதிகள். நீங்கள் சேர நாடுன்னாவே அந்த மேற்கு தொடர்ச்சி மலையை ஒட்டி இருக்கக்கூடிய மாவட்டங்களுக்கு வந்து நம்ம போயிடணும். கோவை, நீலகிரி, கரூர், கன்னியாகுமரி அப்படியே வரும். அந்த எட்ஜில் இருக்கிறது வரும். இன்றைய கேரள மாநிலத்தினுடைய பகுதிகளும் வந்து சேர நாடு. ஸோ கோவை, நீலகிரி நம்மளுக்கு வந்து தெரியும். மேற்கு நீலகிரி வேணாவே மேற்கு தொடர்ச்சி மலை, கிழக்கு தொடர்ச்சி மலை சந்திக்கக்கூடிய இடம் தான் வந்து நீலகிரி. ஸோ அங்கே ஸ்டார்ட் ஆகுது. நீலகிரியை விட்டு கீழே இறங்குனா கோவை, மேட்டுப்பாளையம் கோவை வந்து வந்துடும். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா இந்த கரூர், கன்னியாகுமரி, அந்த மேற்கு தொடர்ச்சி முடியிறது கன்னியாகுமரியில வந்து முடியுங்களா? அப்போ கன்னியாகுமரி அடுத்து அந்த ககர வரிசையில கரூர்ன்றதை ஞாபகம் வச்சுக்கோங்க. ப்ளஸ் வந்து இன்றைய கேரள மாநிலத்தின் பகுதிகள். சோழ நாடு வந்து பார்த்தீங்கன்னா சோழ நாடுன்னதுமே நம்மளுக்கு தஞ்சை வந்துருமா? சோழர்கள் ஆட்சி பண்ணது நல்லா தெரியும். அப்போ தஞ்சையை சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் தஞ்சை, திருவாரூர், திருச்சி, தஞ்சை, திருவாரூர், திருச்சி, நாகை, புதுக்கோட்டை, தஞ்சை, திருவாரூர், திருச்சி, நாகை, புதுக்கோட்டை. பாண்டிய நாடுன்னா நம்மளுக்கு தென் மாவட்டங்கள்ன்றது தெரியும். மதுரை, ராமநாதபுரம், சிவகங்கை, தூத்துக்குடி, திருநெல்வேலி உள்ளிட்ட தென் மாவட்டங்கள். தொண்டை நாடுன்னா காஞ்சிபுரம். தொண்டை நாடுன்னா பல்லவர்கள் ஆட்சி பண்ணது. பல்லவர்கள்னா காஞ்சிபுரம். காஞ்சிபுரம் சுற்றி இருக்கக்கூடிய மாவட்டங்கள் காஞ்சிபுரம், திருவள்ளுவர், தருமபுரி, திருவண்ணாமலை, விழுப்புரம், வேலூர். விழுப்புரம், வேலூர். ஸோ அது வந்து பார்த்துக்கோங்க. காஞ்சிபுரம், திருவள்ளூர், திருவண்ணாமலை, தருமபுரி, வேலூர், விழுப்புரம். வேலூர் மற்றும் விழுப்புரம் மாவட்டத்தின் வடபகுதி என்றதை கொடுத்திருக்காங்க. மீள்பார்வை வந்து பாருங்க. மதுரை, காஞ்சி, பூம்புகார் ஆகியவை நம்ம இவ்வளோ நேரம் படிச்சது தான் இங்கே ஷார்ட்டாக கொடுத்திருப்பாங்க. ஆகியவை தமிழகத்தின் புகழ்பெற்ற தொன்மை நகரங்கள். புகார் நகரத்து மக்களின் வாழ்க்கை முறையை பற்றி எந்த நூல்கள் சொல்லுதுன்னா பட்டினப்பாலை சிலப்பதிகாரம் வந்து சொல்லுது. சங்கம் அமைத்து தமிழை வளர்த்த பெருமை யாருக்கு இருக்குன்னா மதுரைக்கு வந்து இருக்கு. கல்வியில் சிறந்த நகரம் எதுன்னா காஞ்சி. காஞ்சி கோயில்களின் நகரம் பண்ணிட்டு அழைக்கப்படுது. நீர் மேலாண்மைக்கு சிறந்த சான்று எதுன்னா காஞ்சி. ஏரிகளின் மாவட்டம் அப்படின்னுட்டு எதை அழைக்கிறாங்க? காஞ்சியை வந்து அழைக்கிறாங்க. அடுத்து வந்து புக் பேக் கொஷின், இதை வந்து செப்பரேட் வீடியோவை வந்து தர்றேன். இதோட இந்த லெசன் வந்து முடியுது. Thank you.